நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து உதடுகள் பரிசுத்தமாக்கப்படுகின்றன. அதனால் என் வாயைத் தொட்டு, இதோ இது உன் உதடுகளை தொட்டதினால் உன் அக்கிரமம் நீங்கி உன் பாவம் நிவர்த்தியானது என்றான். ஏசாயா ஆறு ஏழு. தம்முடைய பரலோக ஈவுகளினால் தேவன் தமது ஜனங்களுக்கு போதுமான ஏற்பாடுகளை செய்துள்ளார். பூலோக தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு பரிசுத்தமாக்கப்பட்ட குணத்தை கொடுக்க முடியாது. தன்னுடைய குணத்தை தன் பிள்ளைகளுக்கு மாற்ற முடியாது. தேவன் மாத்திரமே நம்மை மறுரூபமாக்க முடியும். கிறிஸ்து தமது சீசர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள், யோவான் இருபது இருபத்தி ரெண்டு என்று கூறினார். இது பரலோகத்தின் மாபெரும் ஈவாகும். கிறிஸ்து தமது ஆவியின் மூலம் பரிசுத்தமாக்கப்பட்ட தமது சொந்த குணத்தை கொடுத்தார். அவர்கள் சுவிசேஷத்திற்கு ஆத்துமாக்களை வெல்லும்படியாக அவர் அவர்களுக்கு தம்முடைய பெலத்தால் ஊக்குவித்தார். அது முதற்கொண்டு கிறிஸ்து அவர்களுடைய திறமைகளின் மூலம் வாசம் செய்தார். அவர்களுடைய வார்த்தைகளின் மூலம் பேசுவார். இனிமேல் அவரும் அவர்களும் ஒன்றாயிருக்கிறார்கள் என்று அறியும் பாக்கியத்தை அவர்கள் பெற்றார்கள். அவர்கள் அவருடைய கோட்பாடுகளை மனதில் வைத்து பேணி பாதுகாத்து அவருடைய ஆவியினால் கட்டுப்படுத்தப்பட வேண்டும். இனி அவர்கள் ஒரு காலம் தங்கள் சொந்த வழியை பின்பற்றவோ தங்கள் சொந்த வார்த்தைகளை பேசவோ கூடாது. அவர்கள் பேசிய வார்த்தைகள் பரிசுத்தமாக்கப்பட்ட இருதயத்திலிருந்து புறப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்ட உதடுகளிலிருந்து உச்சரிக்கப்பட வேண்டும். இனி ஒரு காலும் அவர்கள் தங்களுக்கு சொந்தமான சுயநல வாழ்க்கையை வாழ மாட்டார்கள். கிறிஸ்து அவர்களுக்குள் ஜீவித்து அவர்கள் மூலம் பேச வேண்டும். அவரும் அவர்களும் தேவனுக்குள் ஒன்றாய் இருக்கும்படிக்கு அவர் தம் பிதாவுடன் வைத்திருந்த அந்த மகிமையை அவர்களுக்கு கொடுப்பார். கர்த்தராகிய இயேசுவே நமது மகா பிரதான ஆசாரியரும் பரலோக பிரகாரங்களில் நமது வழக்கறிஞருமாயிருக்கிறார். அவரை தொழுது கொள்பவர்களாகிய நாம் நிற்கும் இந்த பக்தி வினயமான நிலையானது பாராட்டப்படவில்லை. நமது நிகழ்கால மற்றும் நித்திய நன்மைக்கான இந்த உறவை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அவருடைய பிள்ளைகளானால் நாம் கிறிஸ்துவ சகோதரத்துவத்தின் இணைப்புகளில் ஒன்றாக பிணைக்கப்பட்டுள்ளோம். அதாவது அவர் நம்மை நேசித்தது போலவே நாமும் ஒருவரை ஒருவர் நேசித்து ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால் கழுவப்பட்டவர்களுடன் பரிசுத்தமான உறவில் இணைக்கப்பட்டுள்ளோம். தேவனுக்குள் கிறிஸ்துவுடன் கூட கட்டுப்பட்டு சகோதரர்களாக நாம் அன்பு பாராட்ட வேண்டும். வானங்கள் வழியாய் பிரவேசித்த தேவகுமாரனாகிய இயேசு என்னும் மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறார் என்பதற்காக தேவனுக்கு நன்றி.
கையினால் செய்யப்பட்டதாய் இருக்கிற பரிசுத்த ஸ்தலத்திலே கிறிஸ்துவானவர் பிரவேசியாமல் பரலோகத்தில் தானே இப்பொழுது நமக்காக தேவனுடைய சமூகத்தில் பிரத்யட்சமாகும்படி பிரவேசித்து இருக்கிறார். நமக்காக நித்திய மீட்பை பெற்றதினாலே அவர் தமது சொந்த இரத்தத்தின் புண்ணியத்தினால் நம் எல்லோருக்காகவும் ஒரே தரம் பரலோக பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசித்தார். ஆமென்.